யாக்கோபே, நான் தெரிந்து தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே. இது யார் சொல்லுகிறதுனா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறதாவது. ஹல்லேலூயா. பாருங்க, உன்னை உண்டாக்கிறவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கிறவரும் உனக்கு துணை செய்கிறவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஹல்லேலூயா. இங்க வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை எந்த இடத்தில் தண்ணீர்கள் ஊற்றப்படுகிறதோ அது வறண்டிருந்தாலும் அது எப்படி மாறும்? ஆறுகளாய் மாறும். அதே போலதான் நம்மேல் ஆவியானவர் ஊற்றப்படுகிற பொழுது ஆசீர்வாதத்தின் மழை பொழி. எல்லாரும் கரங்களை உயர்த்தி இன்றைக்கு இந்த ஆவியானவர் எங்கள் மேல் ஊற்றப்படுகிற பொழுது எங்க தேசத்தில, எங்க குடும்பத்தில, எங்க பட்டணத்தில் ஒரு ஆசீர்வாதத்தின் மழை பொழியும். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஹல்லேலூயா.